வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் படித்த ஒரு ஆங்கில பதிவு, ten habits of every successful பீப்புள்ங்கிற தலைப்பில் கொஞ்சம் நம்மளை சீர் செய்து கொள்வதற்கு இது உதவுங்கிறதுனால இந்த பதிவு இங்கே. அதில் முதல் அந்த டென் ஹேபிட்டில் first habit, habit number one, speed reading. இது ஃபஸ்ட் ஹேபிட்டாக சொல்கிறாங்க. இதுதான் இந்த பிப்ரவரி மாதத்தில் நான் எல்லாரையும் கேட்டுக்கொண்டது, படிப்போம் வாங்கன்ட்டு. இது கொஞ்சம் விளக்கமாக சொல்லணும்னா, way to start beginning by training yourself to read fifteen pages of your book every day and you will notice quick சேஞ்சுங்கிறது தான் ஃபஸ்ட் ஹேபிட்டாக சொல்கிறாங்க. பதினஞ்சு பக்கம் ஒரு நாளைக்கு படிச்சிங்கன்னா உங்களுக்குள் பல மாற்றங்கள் உருவாகும்ங்கிறது habit number one. Habit number two, imagination. இந்த இமேஜினேஷன் எப்படி ஆரம்பிக்கிறதுனா, ரீட் புக்ஸ் லைக், அதாவது திங்க் அண்ட் க்ரோ ரிச்ங்கிற புக்கில் நெப்போலியன் ஹில் விளக்கியிருக்கிற மாதிரி அஸ் அந்த புக்கை படிக்கும்போது நம்ம ஒரு கற்பனையோடு சேர்த்து படிக்கும்போது அதோட மாற்றங்கள் நம்ம உணரலாம். ஹேபிட் நம்பர் த்ரீ, ப்ரியாரிட்டேஷன். அதாவது ப்ரியாரிட்டைசேஷன்னா எது முன்னாடி செய்யணும் எது பின்னாடி செய்யணுங்கிறத நாம் கணிப்பது, முக்கியத்துவம் கொடுப்பது. Identify one important task of yourself today and do it immediately. Don't forget to set time limits for your goals. Limitation will be drive you to act quickly to accomplish them. அதாவது ஒரு குறிக்கோள் அடைவதற்கான ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவை நம்மளுக்குள்ளேயே நம்ம விதைச்சிக்கிட்டோம்னா அதை கண்டிப்பாக அடைவதற்கான முயற்சியை நம்ம செய்யலாம், செய்வோம். அந்த மாதிரி நம்மளுக்குள்ளேயே ஒரு டாஸ்க்கை செட் பண்ணிக்கணும். இன்றைக்கி நம்ம செய்ய வேண்டியதுன்னு ஒன்று குறிப்பிட்டதை மனசில் பதிய வச்சு அதை அன்றைக்கே செஞ்சு முடிக்கிறதுங்கிறது இதோட ஆரம்பம். இப்போ நான் இந்த மாதம் எல்லாருக்கும் சொல்லியிருக்கிறது, எல்லோரும் படிங்க, படித்ததை பகிர்ந்துக்குங்கன்னு சொல்லியிருக்கிறேன். அதே நேரத்தில் நான் நாலு புத்தகம் படிக்க போகிறேன்னு உங்களுக்கு காமிச்சேன். அந்த நாலு புக் புத்தகத்தில் ஒரு புத்தகம் படித்து முடித்து விட்டேன். ஓகே, அடுத்த விஷயத்துக்கு வருவோம். Habit number four, money management. இதை எப்படி சொல்கிறாங்கன்னா, read classic financial management books like the Richest Man in Babylon ங்கிற புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்க மாதிரி சில புத்தகங்களை படிங்கங்கிறாங்க. நான் சொல்கிறது பொருளாதார மேம்பாடு எப்போ உங்களுக்கு கைவரும்னா, பொருளாதாரத்தை எப்படி கையாள்வதுங்கிறது முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் தான் பொருளாதார மேம்பாடுங்கிறது உங்களை வந்து அடையும். Habit number five, early rising. என்ன, இதை தான் நான் அடிக்கடி சன்ரைஸ் ஃபோட்டோ எடுத்து என்னோடய ஸ்டேட்டஸில் போடுறது. Wake up on early hours of the day and you will gain an extra three sixty five hours in a year. That's over two weeks. So what are you waiting for? Set your alarm clock. என்ன சொல்கிறாங்க? ரொம்ப நல்ல இங்கிலீஷ். இதை தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம். ஆறு மணிக்கு முன்பு எழுந்தாலே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் சீக்கிரம் எழுந்திருப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். Habit number six, goal setting. Write down your goals, write them all out and follow them every day. Those who write down their goals tend to earn double compared to those who only think about them. அதாவது மனசுலேயே வச்சு உருட்டிகிட்டு இல்லாமல் கோல் செட்டிங்கிறத எழுதி அதை ஒவ்வொன்றா கம்ப்ளீட் பண்ணுறது, இதுதான் நான் சொல்கிறது. அதாவது எதாக இருந்தாலும் எழுதுவதற்கு முயற்சி செய்யுங்கள். ஒரு இடத்துக்கு போகிறோம், அங்கே இந்தந்த வேலையெல்லாம் செய்யணும் ஏன்னு மனசில் நினச்சிட்டு இருக்கிறத இந்த காலத்தில் மொபைலில் நோட் பேட் இருக்குது, அதுலனாலும் குறிச்சிக்கிட்டு ஒவ்வொரு ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ண பிறகு அதை டெலிட் பண்ணிங்கன்னா that is called goal setting. Okay, habit number seven, exercise and diet. இது நான் திரும்ப திரும்ப வலியுறுத்தக்கூடிய ஒரு விஷயம். Make sure exercise every day and it's best to do it them in the morning. காலையில் செய்யும் எக்ஸசைஸுக்கு அதோட இம்பேக்டே அதிகம். அதனால் முடிந்த அளவு காலையில் எக்ஸசைஸ் செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் பீப்புளாக மாற்றுறதுக்கான முதல் படின்னு கூட நான் சொல்லுவேன். Habit number eight, self awareness. தன்னை தெரிந்து கொள்வது. Always ask yourself why you are happy or sad or what the real cause are. Resolve negative emotion from the root and maintain or create positive ones. அதான் நான் நேர்மறை சிந்தனை நேர்மறை சிந்தனைன்னு நம்ம பதிவில் நிறைய அடிக்கடி சொல்லுவேன். அதுதான் இங்கே சொல்கிறாங்க. அந்த செல்ஃப் அவேர்னஸ், எது ஒன்று சந்தோஷப்படுத்துது, எது ஒன்று துக்கப்படுத்துது, ரெண்டுத்தையும் ஐடென்டிஃபை பண்ணி எதை எடுக்கணும், எதை நம்ம நிறையா கொடுக்கணுங்கிறத ஒர்க் அவுட் பண்ணுங்கள். Ninth habit, networking. நெட்ஒர்க்கிங்கிறது connect the people who shares your mind set, read books on basic skills, அதாவது social skills development, how to win friends and influence the பீப்புளுங்கிற மாதிரியான புத்தகங்களை படிங்க. உங்களோட நெட்ஒர்க்கிங்கை அதிகப்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா அந்த நெட்ஒர்க்கிங்கிறது தான் உங்களை மற்றவர்களுடன் தொடர்பு கொள்ள உதவும் ஒரு சாதனமாக அமையும். அதனால் இந்த ஹேபிட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், நெட்ஒர்க்கிங் பண்ணிக்கிறது நம்மளை. அது இல்லாமல் ஹேபிட் நம்பர் பத்துங்கிறது விர்ச்சூஸ். அந்த விர்ச்சூஸுங்கிறத இந்த நம்ம ஸ்ட்ரிக்ட் ஒரு ரூல்ஸ் நம்மளுக்குன்னு உருவாக்கிக்கிறோம் இல்லையா, அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்கள். சக்ஸஸ்ங்கிறது தன்னால் வந்து சேரும். அது வரலன்னா அது கண்டிப்பாக கொண்டு வர்றதுக்கான மேலே சொன்ன இந்த பழக்கங்களையும் நம்ம தீவிரமாக கடைப்பிடிக்க ஆரம்பித்தோம்னா, அதுவும் ஒவ்வொரு காலை எழுந்தவுடன் இந்த ரூல்ஸை நம்மளுக்கே இம்போஸ் பண்ணி பார்த்தோம்னா கண்டிப்பாக நம்ம எதை நோக்கி போகிறோமோ அது கிடைக்கும். அதாவது சக்ஸஸ்ஃபுல் பீப்புளாக மாறலாம். சக்ஸஸ்ங்கிறதுக்கு பல அளவுகோல் இருந்தாலும் தன்னிறைவு, தன்மகிழ்ச்சி, தன் மன அமைதிங்கிறது தான் சக்ஸஸ். இது கிடைக்கணுன்னா இந்த பத்து ரூல்ஸையும் நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கைவரப்பெறும். வாழ்க வளமுடன்.